பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜருடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் பிறக்கின்றது. ஆவணி மாதம் இம்மாதம் முதல் தேதியே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அமைதியின் சுரூபமாக இருக்கக்கூடிய அனுகிரகமும் அனுகூலமும் அனுகூல மூர்த்தியும் சாயாதேவி சூரியன் சாயாதேவி மகனாக தர்மபுத்திரனாக நீதியின் உருவமாக நம்மையெல்லாம் கந்தலை கசக்கி பிழிந்துவதும் இதற்கு மேலாக சனீஸ்வரர் அவரவர் ஜனன ஜாதகத்தில் நடக்கும் பலனுக்கு ஏற்ப பிழிந்து நம்ம படாத பாடுபடுவார். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா முதல் நாளிலே வருகின்றது. ஆவணி ஒன்னாம் நாள் சனீஸ்வரனுடைய ஜெயந்திக்கு தான் இந்த விளக்கம். ஏன்னா எல்லாருமே நம்ம அவருடைய பிடியில தான் இருக்கிறோம். ஒரு குழந்தை சிசுவிலிருந்து குழந்தை பிறந்ததிலிருந்து அதனுடைய ஜனனம் ஆகி மரணம் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சூரியனுடைய சாயாதேவிக்கு மகனாக பிறக்கக்கூடிய தர்ம தேவதையாக இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நம்ம கொண்டாடுகிறோம் ஆவணி ஒன்னாம் நாள். அதே போல அந்த ஆவணி முதல் நாளில் ஒரு எள்ளு, இரும்பு சட்டி, கருப்பு வஸ்திரம், ஒரு டிசபிலிட்டியாக இருக்கக்கூடிய பன்னெண்டு பேர்த்துக்கு புளியோதரை அன்னம், எள்ளு அன்னம், எட்டு தீபம், எல்லா பிரதர்சனம் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா ஆவணி ஒன்றாம் தேதியில் சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் குறையும், நிச்சயமாக குறையும். அதில் யார் யாருக்கு என்னென்ன ராசிக்கு, மீன ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மகர ராசிக்கு கண்டிப்பாக குறையும். ஏன்னா இவங்க தான் சனீஸ்வரனுடைய தாக்கத்தில் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. இவங்க தான் இந்த ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அடுத்தது ஆவணி எட்டாம் நாள் இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டைன்னு போடுவாங்க. அந்த பங்காளி சண்டையெல்லாம் தீர்க்கிறதுக்கான நாள் அந்த ஒரு நாள் இருக்குது. அந்த ஒரு நாள் தான் பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்தை போய் கும்பிடணும். இருபத்தோர் தலைமுறை அறுபத்தோர் பந்தின்னு சொல்லுவாங்க குலதெய்வத்தை கும்பிட போகும்போது. அப்படிலாம் சொல்லி வந்தீங்கன்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆவணி ஒன்பது நாள் செவ்வாய்க்குரிய ஜெயந்தி. ஆவணி பதினொன்று நாள் மிக முக்கியமான நாள். ஆவணி பதினொன்று தான் மகா சங்கட சதுர்த்தி முடிஞ்சு விநாயகருடைய விநாயக சதுர்த்தி திருவிழா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய தொழிலில், ஒரு மனிதனுடைய நிறுவனத்தில், ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு, ஒரு கார் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லது எல்லாவற்றைக்கும் தடையை நீக்கக்கூடியவர் மூலாதாரத்து கணபதி விநாயகப் பெருமான். அவரை வழிபடுவதும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால் இயன்ற வழிபாட்டுகளை கொடுப்பதும் மரபாகும். அதுக்கடுத்தது குரு ஜெயந்தி, சுக்கிர ஜெயந்தி, இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கிற வேண்டியது. அடுத்து பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம தெளிவாக பதிவு செய்வோம். அடுத்து நாம் காண இருப்பது மகரம். காலபுருஷனுக்கு பத்து, மகர சங்கராந்தி பத்து, மகர ராசி பத்து, அங்கே சூரியன் தை மாசத்துல வருவது பத்து, பார்த்தீங்களா? மகர ராசி பத்து, ஐயப்பனுக்குரிய ஜோதி பத்து, தை தமிழ் பொங்கல் பத்து, தமிழ் தமிழ் வருடப்பிறப்பு பத்துன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் மகரத்துக்கு உரியது சிகரம், மகரத்துக்கு உரியது சிகரம். இது அத்தனையும் வெல்லக்கூடியது. நிச்சயமாக நன்றாக இந்த மாதம் உங்களுக்கு என்ன, குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்ப கவனமும் கஷ்டத்தை தீர்க்கிறது. உங்கள் இதில் குடும்பத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வேண்டிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரக்காரவங்க. இதில் உத்திராடம் நட்சத்திரக்காரவங்க ரொம்ப வலிமையாக இருப்பீங்க. இந்த மாதத்தில் சிறப்பாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரக்காரவங்களுக்கு ஒரு பத்து இருபது பர்சன்ட் தான் கஷ்டத்தை இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு பத்து இருபது பர்சன்ட் தான் கவனமாக இருக்க வேணும். மீ திருவோணம் நன்றாகவே இருக்கும். உத்திராடம் திருவோணம் மிக நன்றாகவே இருக்கும். ஏன்னா உத்திராட நட்சத்திரம் இந்த இந்த ஆவணி மாதத்தில் கிட்டத்தட்ட அது பிறக்கும்போதே நீங்கள் உச்சத்தில் வந்துடுறாங்க. அப்போ திருவோண நட்சத்திர அதிபதி எந்த சாரத்தில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அஞ்சாம் இடம் ரோஹிணி நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதால பூர்வ புண்ணிய சாரம் இல்லையா, அதனால் அது சிறப்பாக அமையும். கண்டிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், தார் சம்பந்தப்பட்ட தொழில், மரங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், தனக்கு ஹோட்டல், தனக்கு வேண்டியது, அதாவது தானே சமைத்து தானே இலையெடுத்து தானே கல்லால் உட்காந்து தானே பரிமாறி தானே காசு வாங்கி போடக்கூடிய தொழில் எல்லாமே உங்களுக்கு உண்டு. கா அதை விட கோழி பண்ணை வைக்கலாம், ஆட்டு பண்ணை வைக்கலாம், மாட்டு பண்ணை வைக்கலாம். குறிப்பாக மீன் பண்ணை எக்கச்சக்கமாக விளைச்சலை கொடுக்கும். மீன் பண்ணை எக்கச்சக்கமான மகத்துவான ம வசூலை கொடுக்கும், மகசூலை கொடுக்கும், டெவலப்மெண்ட்டை கொடுக்கும், இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும்.
ஏன்னா தொழில் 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 அதிபதி, தொழில் ஆள் இல்லை, தொழில் அதிபதி. எட்டாம் கிளாஸில் போனிய பேப்பர் போட்டியா, பத்தாம் கிளாஸுக்கு போனிய பேப்பரை போட்டுட்டு உட்காந்து ஏஜெண்டாக வந்துட்டேன். அப்புறம் பன்னெண்டு முடித்தேன். இப்போ ஏஜெண்டை போட்டு அந்த அந்த இதுக்கே பேப்பர் பேப்பர் ஸ்டோர் வைக்க ஆரம்பிச்சேன். அப்போ பேப்பர் ஸ்டோர் வச்சா மட்டும் பத்தாதே, அப்போ பேப்பர் ஸ்டோரோட பக்கத்தில் லேடிஸ்லாம் நிறைய வர்றாங்க, நிறைய வாங்குறாங்க. அப்போ பேனா பென்சில்லாம் போட்டு அந்த ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி ஒன்று வைக்கிறோமே, அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் வச்சு, சரி ஃபேன்சி ஸ்டோரை வச்சுட்டோம், பேனா ஸ்டோர் வச்சுட்டோம், அரிசி பருப்பு இல்லையே அதையும் சேர்த்து வைக்கலாமே, விவசாயம் சம்மந்தப்பட்டது வைக்கலாமே. அப்போ ஒரு நல்ல சூப்பராக வச்சுட்டோன்னா ஒரு சூப்பர் கிரே சூப்பர் மார்க்கெட்டாக வச்சிடலாம். அப்படித்தான் டெவலப் பண்ண முடியும், அப்படித்தான் டெவலப் பண்ண முடியும். அப்படிக்கு அப்படியே டெவலப் பண்ணி வந்துட்டா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் குடும்பம் தான் கவனமாக இருக்கும். என்றைக்குமே மகரத்தில் உத்திராட நட்சத்திரம்னாலும் சரி, மகரத்தில் அவிட்டு நட்சத்திரம்னாலும் சரி, மகரத்தில் திருவோண நட்சத்திரம்னாலும் சரி, கடகத்துக்கு வரும்போது பூசம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம். எப்படி புனர்பூசம் பூசம் ஆயில்யம், இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் கடகராசியில் உள்ளவங்க. இந்த மீதி அதுக்கு ஆப்போசிட்டில் நூற்றி ஐம்பது இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்கள்ட்ட மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும், மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். மி ரொம்ப குடும்பத்தில் ஏழாம் நூற்றி ஐம்பது டிகிரி ஏழுக்கு ஏழு சமசப்தமாக பார்வை இருக்குதுன்னு திருமணத்தை முடித்து கொடுத்தீங்க, மாட்டிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ சனீஸ்வரர் பார்த்தா உங்களை விட்டு போயிருக்கார், சனீஸ்வரர் போட்டு நிரந்தரம் போயிட்டார், அடுத்து கும்பத்தில் தான் இருக்கார். அதனால் எல்லா காரியமும், எல்லா சுப காரியமும், எல்லா மங்கள காரியங்களும், எல்லா வைபவங்களும், எல்லா வழிபாட்டு காரியங்களும், தெய்வ வழிபாடு எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய நாட்கள் கொஞ்சம் அல்ல, வெகு விரைவில் உங்களுக்கு உண்டு இந்த மாதத்தில். அப்போ என்ன செய்யணும்? கருப்பு சாமி வழிபாடு. சின்ன கருப்பாக இருந்தாலும் சரி, பெரிய கருப்பாக இருந்தாலும் சரி, மணிய கருப்பாக இருந்தாலும் சரி, எந்த கருப்பு சாமி வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, கருப்பு சாமி வழிபாடு, குறிப்பாக அகோரமூர்த்தி வழிபாடு. இந்த வழிபாடெல்லாம் பண்ணி வந்தால் மிக சிறப்பாக அமையும் கும்பராசி நேயருக்கு என்பதில் மாற்று கருத்து அல்ல.